Jayadevi JS அன்பர்களுக்கு வணக்கம். ஆடி வெள்ளினாலே சிறப்பு, அதுலேயும் மூணாவது வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பு. நான் என்ன சிறப்பான தீபங்கள்லாம் ஏற்றிருக்கேன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். செம்பருத்தி இலை தீபம், வெத்தலை தீபம், நவதானிய தீபம், மருதாணி தீபம், நெய் தீபம், கடுகு எண்ணெய் தீபம், இலுப்ப எண்ணெய் தீபம், உப்பு தீபம், நவகிரக தீபம், இளநீர் தீபம், பஞ்ச தீபம், குபேரலட்சுமி தீபம், தும்ப இலை தீபம், இந்த மாதிரி சில சிறப்பான தீபங்களை இந்த வெள்ளிக்கிழமையில நான் வச்சுருக்கேன். வெத்தலை தீபத்தில் ஏழு முக தீபமும், செம்பருத்தி இலை தீபத்தில் அஞ்சு முக தீபமும், நவதானிய விளக்கில் ஒரு முக தீபமும், மருதாணி இலை தீபத்துலையும் ஒரு முக தீபமாகவும் வச்சுருக்கேன். இந்த சிறப்பு தீபங்களை எல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு ஆராதனையும் முடிச்சுட்டு திருவிளக்கு பூஜையும் முடிச்சிட்டேன். திருவிளக்கு பூஜை இது மூணாவது வாரம். இந்த திருவிளக்கு பூஜையினாலையும் இந்த சிறப்பான தீபங்கள் ஏற்றுறதுனாலையும் என்ன பயன்கள் அப்படின்னு ஏற்கனவே வீடியோவில் பார்த்துட்டோம். நாம் எந்த பூஜை பண்ணினாலும் அந்த கடவுளுக்கான மந்திரம் சொல்லி சொல்லும்போது அந்த பூஜை மேலும் சிறப்பாகும். மந்திரங்கள் சொல்லாட்டி கூட பரவாயில்ல, அந்த தெய்வங்களோட பேர் சொல்லி போற்றி சொன்னாலே போதும். இப்போது வராகி அம்மனுக்கு சொல்லணும்னா ஓம் வராகி அம்மா போற்றி, ஓம் வராகி அம்மா போற்றி, ஓம் வராகி தாயே போற்றி, இந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் சொல்லிக்கலாம். இந்த மாதிரி இந்த திருவிளக்கு பூஜையில் நான் சொன்ன போற்றிகள் இப்போ சொல்கிறேன். ஓம் பொன்மேனி உடையவளே போற்றி, ஓம் புன்னகை புரிபவளே போற்றி, ஓம் தங்க காசு மாலை அணிந்தவளே போற்றி, ஓம் தரித்திரம் அகற்றுபவளே போற்றி, ஓம் சந்திரனுக்கு ஒப்பானவளே போற்றி, ஓம் செல்வந்தன் ஆக்குபவளே போற்றி, ஓம் மந்தகாச முகமுடையவளே போற்றி, ஓம் ஒளிமயமாய் பிரகாசிப்பவளே போற்றி, ஓம் ஐஸ்வர்ய லக்ஷ்மியே போற்றி போற்றி, ஓம் எல்லாம் உடையவளே போற்றி, ஓம் இல்லையென சொல்லாதவளே போற்றி, ஓம் நிறைவுதனை கொண்டவளே போற்றி, ஓம் அடியவர்க்கு அருள்பவளே போற்றி, ஓம் தாமரையில் அமர்ந்தவளே போற்றி, ஓம் தயாள குணம் உடையாளே போற்றி, ஓம் தேவர்குலம் தொழுவாரே போற்றி, ஓம் தேவைகளை தீர்ப்பவளே போற்றி, ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றி போற்றி, ஓம் சூரியனாய் ஒளிர்பவளே போற்றி, ஓம் சூட்சுமத்தை அறிந்தவளே போற்றி, ஓம் தவமிருந்த தயாபரியே போற்றி, ஓம் வில்வமரம் தோற்றுவித்தாய் போற்றி, ஓம் குபேரனுக்கு அதிபதியே போற்றி, ஓம் குன்றாத தனமுடையாய் போற்றி, ஓம் கோமியத்தில் இருப்பவளே போற்றி, ஓம் கோபத்தை வெறுப்பவளே போற்றி, ஓம் ஐஸ்வர்யலட்சுமியே போற்றி போற்றி, ஓம் நறுமணமாய் வருபவளே போற்றி, ஓம் நலன்யாவும் தருபவளே போற்றி, ஓம் தேவதைகளுக்கு மேலானவளே போற்றி, ஓம் திருவருள் தருபவளே போற்றி, ஓம் ஆசைகளை நிறைவேற்றுவாய் போற்றி, ஓம் வாக்குக்கு வலுவூட்டுவாய் போற்றி, ஓம் உணவினிலே ருசியானாய் போற்றி, ஓம் ஊழ்வினை விரட்டிடுவாய் போற்றி, ஓம் ஐஸ்வர்யலட்சுமியே போற்றி போற்றி, ஓம் கர்த்தமர் அன்னையே போற்றி, ஓம் கருணை காட்டுவாய் போற்றி, ஓம் சிக்லீதர் தாயே போற்றி, ஓம் செல்வமழை பொழிபவளே போற்றி, ஓம் பிரம்புதனை உடையவளே போற்றி, ஓம் பிணி நீங்கச் செய்பவளே போற்றி, ஓம் செங்கோல் செலுத்துபவளே போற்றி, ஓம் செல்வாக்கு தருபவளே போற்றி, ஓம் ஐஸ்வர்யலட்சுமியே போற்றி போற்றி, ஓம் வசதி பல தருபவளே போற்றி. ஓம் வளமோடு வாழ வைப்பாய் போற்றி. ஓம் மல்லிகையால் மகிழ்பவளே போற்றி. ஓம் மனக்குறை நீக்குவாய் போற்றி. ஓம் சந்தன முல்லை சாற்றினோம் போற்றி. ஓம் சம்பத்து அருள்வாய் போற்றி. ஓம் சம்மங்கி ஏற்பவளே போற்றி. ஓம் சங்கடம் போக்குவாய் போற்றி. ஓம் ஐஸ்வர்யலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் துளசி தேவியே போற்றி. ஓம் துயரம் போக்குவாய் போற்றி. ஓம் கிருஷ்ண துளசியே போற்றி. ஓம் கீர்த்தி தருவாய் போற்றி. ஓம் ஸ்ரீதேவி வடிவமே போற்றி. ஓம் தீமைகள் அழிப்பவளே போற்றி. ஓம் பூதேவியே போற்றி. ஓம் பொறுமைக்கு இலக்கணமே போற்றி. ஓம் ஐஸ்வர்யலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் சஞ்சலாதேவியே போற்றி. ஓம் சரணடைந்தோமே போற்றி. ஓம் அசலாதேவியே போற்றி. ஓம் அசையா வடிவமே போற்றி. ஓம் நெல்லியில் உறைபவளே போற்றி. ஓம் நினைத்ததை முடிப்பாய் போற்றி. ஓம் கல்யாண வாழ்வு தருபவளே போற்றி. ஓம் கைத்தொழுதோம் உனையே போற்றி. ஓம் ஐஸ்வர்யலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் குழந்தை வரம் தருவாய் போற்றி. ஓம் குளம் தழைக்க வைப்பாய் போற்றி. ஓம் காலை ஞானம் தருவாய் போற்றி. ஓம் சௌபாக்கியம் அளிப்பவளே போற்றி. ஓம் வயல் செழிக்க வைப்பவளே போற்றி. ஓம் வறுமையினை தடுப்பவளே போற்றி. ஓம் உழவுதனை காப்பவளே போற்றி. ஓம் உணவளிக்கும் உத்தமியே போற்றி. ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றி போற்றி. ஓம் ராஜயோகம் தருபவளே போற்றி. ஓம் ராஜ்யத்தை அளிப்பவளே போற்றி. ஓம் செயல்திறன் வழங்கிடுவாய் போற்றி. ஓம் செருக்குதனை அழித்திடுவாய் போற்றி. ஓம் உடலுறுதி தந்திடுவாய் போற்றி. ஓம் உழைப்போரை உயர்த்திடுவாய் போற்றி. ஓம் மன உறுதி அளிப்பவளே போற்றி. ஓம் மனக்கவலை மாற்றிடுவாய் போற்றி. ஓம் ஐஸ்வர்யலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் ஆவணி அஷ்டமியில் வணங்குவோம் போற்றி. ஓம் ஆனந்த வாழ்வளிப்பாய் போற்றி. ஓம் திருமகள் அந்தாதி பாடுவோம் போற்றி. ஓம் திருவடி பணிவோம் போற்றி. ஓம் சகல சித்தி அளிப்பவளே போற்றி. ஓம் சஞ்சலம் நீக்குவாய் போற்றி. ஓம் நிகரில்லா அழகுடையாளே போற்றி. ஓம் நின்னை சரணடைந்தோம் போற்றி. ஓம் ஐஸ்வர்யலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் விஷ்ணு பரிவார தேவியரே போற்றி. ஓம் சரஸ்வதி தேவியே போற்றி. ஓம் பரிதி தேவியே போற்றி. ஓம் கீர்த்தி தேவியே போற்றி. ஓம் சாந்தி தேவியே போற்றி. ஓம் துஷ்டி தேவியே போற்றி. ஓம் புஷ்டி தேவியே போற்றி. ஓம் பத்மபூரண மகிமையே போற்றி. ஓம் ஐஸ்வர்யலட்சுமியே போற்றி போற்றி. இந்த நூற்றி எட்டு போற்றி சொல்லி தான் இந்த மூணு வாரமும் நான் இந்த திருவிளக்கு பூஜையை பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி போற்றி சொல்லி நம்ம பூஜை பண்ணும்போது நம்ம சிந்தனை வேறு எதுலேயும் போகாது. நாம் முழு மனசோட பூஜை பண்ணும்போது தெய்வங்களுக்கும் நம்மளை ரொம்ப பிடிக்கும். அப்படி நம்மளை பிடிக்கும்போது நம்மளோட வேண்டுதலை சீக்கிரமாக நிறைவேற்றி தருவாங்க. இந்த திருவிளக்கு பூஜையை இந்த ஆடி மாதத்தோட முடிச்சிடாம எல்லா வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து செய்யணும்னு அந்த அம்மனை வேண்டிக்கிறேன். நம்ம எந்த ஒரு செயல் பண்ணுறதா இருந்தாலும் தெய்வங்களோட அனுகிரகம் இல்லாமல் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. இந்த பூஜையை நான் செய்யணும்னு நினச்சா மட்டும் போதாது, தெய்வங்களும் நினச்சா மட்டும்தான் என்னால் பண்ண முடியும். இதை நிறைய பேர் பல விஷயங்களை அனுபவிச்சிருப்பீங்க. நாம் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்று நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் எனக்காக வேண்டிக்கோங்க, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள்.
எனக்காக வேண்டிக்கிறவங்களும் என்னை ஆசீர்வாதம் பண்ணுறவங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பூஜை பண்ணி முடிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் மனநிறைவாகவும் இருந்தது. இந்த பூஜையை நீங்கள் எப்போ பார்த்தீங்கனாலும் இது திருவிளக்கு பூஜை தான். எங்கள் வீட்டு தெய்வங்களை நீங்களும் வணங்கி வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் சந்தோஷத்தையும் மன நிம்மதியும் தந்து அருள் புரிவாங்க. என்னோட இந்த பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.